Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களோ வச்சுக்கோங்களேன், புதிய புதிய செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோ போட்டதை வந்து பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து புதுசாக பல செடிகள் வந்திருக்குன்னு போட்டிருக்குங்களா, அந்த செடிகளை பார்த்துட்டு ஆன்லைனில் புக் பண்ணாங்க. ஓகே, ஆன்லைனில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டு இருக்குங்க. பெங்களூர் அனுப்புகிறாங்க, ஆந்திரா நெல்லூர் வரைக்கும் அனுப்புகிறாங்க. ஓகேங்களா, மைசூர் வரைக்கும் கூட அந்த பக்கம் போயிட்டு இருக்குது. எல்லா ஊருக்கும் பார்த்தீங்கன்னா நீட்டான சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. மேக்ஸ் சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நியரஸ்ட் எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்புவாங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, செடியெல்லாம் ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். அது செடியோட விலை எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ எந்த செடியில் எப்படிலாம் நாங்கள் பேக் பண்ணோம், எப்படிலாம் நாங்கள் அனுப்புகிறோம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் ஆன்லைன் வாங்கினா பயப்படுவீங்க, தம்பி இது செடியெல்லாம் நல்லா வருமா, இல்லை செடியெல்லாம் டேமேஜ் ஆயிருமான்னு. செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நீட்டாக சேஃபாக பேக் பண்ணி டேப் படித்து அனுப்பியிருக்குங்க. அதெல்லாமே நான் லைனாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா, எவ்வளோ எவ்வளோ பேர் செடியெல்லாம் அனுப்புகிறாங்கன்னு அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும், புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க ஒன் பை ஒன் அப்படியே பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேங்காய் வெரைட்டிஸ் எல்லாமே போயிருக்கு. இது வந்து ராசிபுரம் போகிற பார்சல். ஓகேங்களா, மேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி ஆகுது, அப்புறம் வந்து மல்லிகை ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஐவேரி. ஓகேங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளான்ட்டு. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பையில வந்து நீட்டாக பேக் பண்ணால் கூட அந்த அரிசி பையில தைச்சி நீட்டாக பேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே டேமேஜ் ஆகாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டி நீட்டாக தான் அனுப்புவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா புக் பண்ணியிருக்காங்க. J33 அந்த வெரைட்டி புக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இந்த லேபிள் போட்டிருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, அப்புறம் குண்டு மல்லி, கலர் காக்கட்டான், இந்த மாதிரி அவங்களே விரும்பி கேட்குற செடி வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி கூட அனுப்புவாங்க. எல்லா செடி அது 1-2 இன்ச்சுனா அது புக் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இமாம் பசந்த் மேங்கோ, பங்கனப்பள்ளி, மல்லிகை இதெல்லாம் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். ஓகேங்களா, ரம்புட்டான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரோம் கிரீன் வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட சீல் வச்சு வெரைட்டி. ஓகேங்களா, ஹோம் க்ரோன் வெரைட்டி தான். சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட் 7 ஃபீட்டில் இருக்கும். தரமான பிளான்ட்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமிசியோட பிளேஸில் வைக்கணும். ஓகேங்களா, இதெல்லாம் தரமான இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அபியோ. ஓகேங்களா, அபியோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேளம்பாக்கம் போகிற பாஸ். ஓகேங்களா, எம்மி கார்டன்கார அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இத்திலக்கா எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த தென்னை மரமும் கிட்டத்தட்ட வருங்க. இதெல்லாம் கண்டெய்னர் ஏறுமான்னு தெரில, என்ன பண்ணுறாங்கன்னு.
15 அடிக்கு மேலே இருக்குது, ஓகேங்களா? இங்கே பாருங்க, ரெண்டு பாருங்க எந்த அளவுக்கு பேக் பண்ணியிருக்குன்னு. இன்னும் இதெல்லாம் கட்டணும், ஓகேங்களா? கட்டணும். அப்போ பாருங்க எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு. அப்படியே நீங்கள் பார்க்கலாங்க மில்க் ஃப்ரூட், ஓகேங்களா? மில்க் ஃப்ரூட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி, பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா, மாதுளை இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி, மாதுளம், பீட்ரூட் கொய்யா, வாட்டர் ஆப்பிள் சில வெரைட்டி போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யா, ஓகேங்களா? ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க, டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். ஐஸ்கிரீம் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஹைட்டு பாருங்க, அந்த ஹைட்டுக்கு இருக்கும் பாருங்க. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பவானி போகிற பார்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி, அப்புறம் வந்து இருவாச்சி மல்லி, அப்புறம் ராமர் மல்லி, மல்லிப்பூ ரகங்களாக விரும்பி வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா? மல்லிப்பூவும் நம்மக்கிட்ட கிடைக்கும், பழச்செடியும் கிடைக்கும், ரோஸும் கிடைக்கும், ஓகேங்களா? ஆனால் ரோஸ் மட்டும் இப்போ கேட்லாகில் இருக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நல்லா இருக்கும்போது நாங்கள் வீடியோலேயே போடுவோம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மல்பெரி ரெட்டு, இங்கே பாருங்கள் டேபிள் லெமனு, பூனே அத்தி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கெட்டு, ஸ்டார் ஃப்ரூட்டு இதெல்லாம் பேக் பண்ணியிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அரசம்பட்டி நாட்டு செடி, ஓகேங்களா? அரசம்பட்டி வந்து நட்டை குட்டைன்னுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் ஈல்டு வரும். இதுவும் புக் பண்ணியிருக்காங்க. மன்னார்குடி போகிற பார்சல். இங்கே பார்த்தீங்கன்னா ரம்புட்டான், ஓகேங்களா? ரம்புட்டான் ரோம் கிரீனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு, ஓகேங்களா? ஆரஞ்சு, நோனி, செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செடி, ஓகேங்களா? மணிலா டென்னிஸ் பால் செடி சூப்பரான செடி. இது பார்த்தீங்கன்னா பெரிய செடி புக் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், செண்பகமே கிட்டத்தட்ட 5 பிளான்ட் கிட்ட போயிட்டு இருக்கு. இது கூட ஒரு நெல்லி போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது செண்பக பூச்செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம், ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். ஹைட்டுக்கு மேலே இருக்கும், ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இதெல்லாம் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், குயிக்காக ஈல்டு வரும், ஓகேங்களா? அடுத்து வாழை. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அங்கே பாருங்கள், ஸ்டிக்கர் ஒட்டி கூட அனுப்புறாங்க. பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி தான் வரும் பாக்ஸ், ஓகேங்களா? KPS nursery garden பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆகிருக்கும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பூனை அத்தி பாருங்கள், தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. 10 செடி, 3 செடி புக் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி 3 செடி போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி, ஓகே. ஆனால் மனோர் ஹைப்ரிட் மனோரஞ்சன் சொல்லுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. தான் லாங்கி லாங்கி ஹைப்ரிட் மனோஜம் கனகா கனகா. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட் கூட தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு இது வேணும்னா வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சன் தான் கெமிலியா. கெமிலியா செடி பாருங்கள் எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு. நல்லா பெரிய செடி, சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா வாடே வாடாது அந்த அளவுக்கு. இது ஆரஞ்சு சண்பக பூச்செடி. இங்கே பாருங்கள் ரம்பூட்டான், ரெட் ஹைப்ரிட் ஜபோட்டிக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா கேசர் மாம்பழம், ஓகேங்களா? கேசர் செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் போகிற பார்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா பூனே அத்தி, ஓகேங்களா? பூனே அத்தி சூப்பரான செடி போயிட்டு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து வாட்டர் ஆப்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் போகிறது, ஓகேங்களா? வேலூர் போகிறது. தைவான் பிங்க்கு, மைசூர் மல்லி, ஆரஞ்சு, சீதா இதெல்லாம் போயிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் மலையன் ஆப்பிள். அங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் போகிற பார்சல், ஓகேங்களா? பெரிய பெரிய செடிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வாட்டர் ஆப்பிள், ஓகேங்களா? வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய பேர் இந்த வெரைட்டிஸாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அடுத்து வந்து காலப்பாடி மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா. இது பார்த்தீங்கன்னா அபியோ. ரேரஸ்ட் வெரைட்டி எல்லாமே நமக்கு பெரிய செடி கிடைக்கும், சின்ன செடி கிடைக்கும். நீங்கள் நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம். அங்கே பாருங்கள் மிராக்கல் ஃபுட்டில் எத்தனை காய்களோட போகுது.
வேறு எல்லாமே பூ பிஞ்சு காய் தாங்க. போகிறதுக்குள்ளே எத்தனை பேர் அறுக்குறாங்கன்னு தெரில. ஏன்னா பார்த்தா அவ்வளோ காய்கள் கிட்டத்தட்ட 100 காய்க்கு மேலே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் மேங்கோலே பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கலராக டபுள் கலரில் வரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி ஆல் சீசன் வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்லேருந்து பாருங்க, எல்லாமே ஏஜ் பிளான்ட் புக் பண்ணியிருக்காரு. அடுத்து மியாசாகி புக் பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட். ஓகேங்களா? இது எல்லாமே திருவள்ளூர் போகிற பார்சல். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலப்பாடி எலுமிச்சை கண்டு தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. இதில் மஞ்சள் பாரிஜாதெல்லாம் போயிட்டு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் கேட்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியர். அங்கேயும் பாருங்கள் ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்குது. ஒரு செடி சின்ன செடிலாம் ஆர்டர் பண்ணாங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் இந்த மாதிரி அனுப்புங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி 1 2 3 ஆர்டர் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கொரியர் கூட கேட்டாங்கன்னா அனுப்புங்க. இது கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் கூட ஓகே. அது கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் எங்களுக்கு சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வேணால் கூட புக் பண்ணிடலாம். பாருங்கள், இதெல்லாம் போகுது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா R2E2 yesterday video போட்டதை பார்த்து பாரு புக் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இது பேர் வந்து பரமக்குடி. ஓகேங்களா? பரமக்குடிக்கு போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சென்னை ஆவடி ஜல்காரி வாட்டர் ஆப்பிள் தான் போயிட்டு இருக்குது. இது மஞ்சள் பாரிஜாதம். இங்கே வந்து பாலு ரகம் பலா. இது 4 kg mango. இது தாய்க்கிங் நாவல். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் பாருங்களேன், எந்த அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணியிருக்கேன். இன்னும் அந்த பக்கம் இருக்குது, அதை போய் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கலாங்க. இது எல்லாமே நம்ம ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தான். தரமாக இருக்குங்க பிளான்ஸு, தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதாவது இத்தனை பேர் புக் பண்ணுறாங்க, நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, வாட்டர் ஆப்பிள் ஆகுது, அப்புறம் ருமானி மங்கா சின்னதாகுது, வாட்டர் ஆப்பிள் ஆகுது, பிரியாணி, நெல்லி, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதெல்லாம் பாருங்கள், வியட்நாம் சாத்துக்குடி. இது 20 இன்ச் பாட். ஓகே, ஆனால் இப்போ ஸ்டாக் காலேஜ் நினைக்கிறேன் 20 இன்ச் பாட்டு. இது எல்லாமே புக்கிங் பிளான்ஸ் தான். ரொனிலியா இங்கே பாருங்கள், வியட்நாம் பலா, இது வந்து தேன் வலிக்க பலா, இது வந்து பார்த்தா தாய்க்கிங் நாவல், எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், மிராக்கிள் ஃபுட்டு வியட்நாமில் பெருசு. இத்தனையும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி நீட்டாக அனுப்புறாங்க. இதெல்லாம் வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ். இதெல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா மிராக்கிள் பாருங்கள், பூ பிஞ்சு காய்களோட போகுது. பெரிய செடிகள் எல்லாமே இங்கே பாருங்கள், நல்லா ரெட் கலர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாசிக் பசந்த் போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுன்சா மேங்கோ. ஓகே, ஆனால் சவுன்சா இது வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கு தான். ஓகே, ஆனால் இது வந்து சவுன்சா பாகிஸ்தான் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு, செண்பகம், நெல்லி, மல்பெரி, இது எல்லாமே பார்த்துங்க புக்கிங் பிளான்ஸ் தான். ஏன் எத்தனை பிளான்ஸ் காட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி நீட்டாக நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. எங்களை நம்பி எங்கள் தாராளமாக வாங்கலாம், புக் பண்ணி வச்சுக்கோங்களா. இந்த மாதிரி செடிகளாக வேணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விடைபெறுவது கதிர்வேல். Thank you to all.